இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சனிக்கிழமை அன்று நடைபெற்ற தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல ஆசிரியர் மற்றும் திருமண்டல அலுவலர்கள் தேர்தலிலே மிக சிறப்பாக பங்கு பெற்று வாக்களித்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், அதுபோல தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் மற்றும் எங்களது தோழமை இயக்கமான அண்ணன் STK Rajan அவர்களுடைய இயக்கத்தின் சார்பாகவும் அணியினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் சொன்னது போல பாத்தீங்கன்னா, நீங்கள் கடந்த 5 வருடமாக கடுமையான பாடுபட்டீர்கள். சிறப்பாக உழைக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் பழிவாங்கப்பட்டீர்கள். அவை எல்லாவற்றையும் மனதில் வைத்துக்கொண்டு மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை நீங்கள் வந்து எங்களது அணியினருக்கு, எங்களது இயக்கத்திற்கும் கொடுத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது என்றது போல, நிச்சயமாக நீங்கள் என்ன நோக்கத்தோடு வாக்களித்தீர்களோ அந்த எண்ணம் ஈடேறும், நிச்சயமாக நிறைவேறும் என்று நிச்சயமாக நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். இப்பொழுது முக்கியமான ஒரு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்பொழுது தேர்தல் முடிந்து விட்டது. அரசியல் உங்களுடைய நிலைப்பாடு முடிந்து விட்டது. ஒரு அணியினருக்கு நீங்கள் என்ன பண்றீங்க, வாக்களித்திருக்கீங்க. இதோடு அரசியலை நிறுத்துங்கள். நான் எதுக்கு சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வெற்றி வாய்ப்பை இழந்தவர்களும் நமது ஆசிரியர் பெருமக்கள் தான். இந்த தேர்தல் எதற்காக நடக்கக்கூடாதுன்னு சொல்லி DSF நிர்வாகத்தினரும் முன்னாள் மேலாளர் அவர்களும் சொன்னாங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது. இந்த ஆசிரியர் பெருமக்கள் பாத்தீங்கன்னா வருடத்திற்கு, அதாவது 3 வருடத்துக்கு ஒரு திருப்ப நடக்கிற இந்த தேர்தலை வைத்து வருடம் முழுவதும் அரசியல் செஞ்சுட்டே இருப்பாங்க. இவர் வந்து நமக்கு ஓட்டு போடல, இவர் நமக்கு எதிர்த்து நின்னார் சொல்லி என்ன பண்றாங்க, அந்த ஸ்டாஃப் ரூம்ல கூட என்ன பண்ணுவாங்க, அவங்கள என்ன பண்ணுவாங்க, ஒதுக்குவாங்க. அதுபோல இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர் பெருமக்களும் நிச்சயமாக நீங்கள் அந்த நிர்வாகத்திற்கு ஜால்ரா அடிக்கிற வேலையை செய்யக்கூடாது. எங்க தவறு நடந்தாலும் அதை என்ன பண்ணும், அது நீங்கள் எடுத்து சொல்லி அந்த தவறுகளை களைந்து நிச்சயமாக நிர்வாகத்திற்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும். அதுக்காக உங்களுக்கு என்ன பண்ணும், ஊதுகுழலாக இருக்கக்கூடாது. அதுபோல வெற்றி வாய்ப்பை இழந்தவர்களும் நீங்களும் சகுனி வேலை செய்யக்கூடாது. ஒரு நிர்வாகம் வரப்போகிறது என்றால், வந்துவிட்டது என்றால் அவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக விசுவாசமாக உழைக்க வேண்டும். காரணம், நீங்கள் பெறுகின்ற ஒவ்வொரு ரூபாயும் பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கமும் அதுபோல இந்த பொதுமக்களும் வருகின்ற மாணவ மாணவிகளும் உங்களை நம்பி தருகின்ற பணம் தான் உங்களுக்கு சம்பளமாக வருகிறது. எனவே நிர்வாகம் எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய நல்ல செயல்பாட்டை நீங்கள் என்ன பண்ணணும், நிறைவேற்ற வேண்டும். சகுனி வேலைகள் செய்து என்ன பண்ணக்கூடாது, உங்களுக்குள்ள பிரிவினை உண்டாக்கக்கூடாது. குறிப்பாக இந்த ஸ்டாஃப் ரூம்ல என்ன பண்ணக்கூடாது, அரசியல் எக்காரணம் கொண்டு பேசக்கூடாது. அதுபோல தலைமை ஆசிரியர் முதல் அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக ஊழியர்களும் நீங்கள் வந்து உங்களுடைய பணிக்கு திரும்ப வேண்டும். உங்களுடைய பணி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணி தான்.
எனவே அதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நமது பள்ளிகள் எந்த நிலைமையில் இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு வந்து டீச்சர்ஸ் நீங்க கையிலிருந்து காசு போட்டு தான் அங்க ஓடுற அந்த வேனா இருக்கட்டும், அங்க நடக்கின்ற அனைத்து பணிகளாக இருக்கட்டும், அங்க படிக்கின்ற பிள்ளைகளா இருக்கட்டும், எல்லா விதமான நலத்திட்டங்களும் உங்களுடைய சம்பளத்தை தான் என்ன பண்ணுது, நடக்கிறது. எனவே நீங்கள் தான் அதற்கு அதிகாரிகள், அதற்கு பொறுப்பாளிகள். எனவே இது போன்ற ஒரு நிலைமை மாற வேண்டும் என்றால் எக்ஸஸா ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு வேணும், சஃபிஷியன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வேணும். ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா 4000 5000 பிள்ளைங்க படிச்ச இடத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 300 200 400 பிள்ளைங்க தான் படிக்குது. அதுக்கு காரணம் இந்த அரசியல், அதை மறுப்பதற்கு இல்லை. காரணம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு புது நிர்வாகம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, இவன் நமக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கண்காணாத இடத்துக்கு என்ன பண்ணுவாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அது போல அங்க இருக்கிற யாராவது கேண்டிடேட் நின்று அவங்க வெற்றி வாய்ப்பை இழந்தா அவங்களே பழி வாங்குவாங்க. தயவு செய்து புதிதாக வர இருக்கின்ற நிர்வாகத்திற்கும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், நீங்களும் அவர்களை அரசியல் செய்வதற்கு நிர்பந்தம் செய்யாதீர்கள். ஒருவேளை ஒரு கேண்டிடேட் இருந்தாலும் சரி, ஒருவேளை தற்போது வர இருக்கின்ற நிர்வாகத்துக்கு எதிராக வாக்களித்ததாக சொல்லப்பட்டாலும் அவர்களை அதற்கு பிறகு அரசியல் செய்யக்கூடாது என்று சொல்லுங்கள். அதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. அதற்காக அந்த பழைய நிர்வாகத்துக்கு கூட போய் நின்னாரு, அவர் கூட வேலை செஞ்சார் அப்படிங்கிற காரணத்துக்கு என்ன பண்ணக்கூடாது, அவரை வந்து தண்டிக்க கூடாது. அந்த தண்டனை குறிப்பிட்ட அந்த பள்ளிக்கு தான் என்ன பண்ணணும், சென்று சேரும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு உடற்கல்வி ஆசிரியரோ இல்லைன்னா ஒரு கணித ஆசிரியரோ ஒரு பள்ளிக்கூடத்துல சிறப்பாக கடந்த 5 வருஷமா வேலை செஞ்சிருப்பாங்க, நல்லா ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுத்தார் என்பதற்காக அவரை வந்து என்ன பண்றது, கண்காணாத இடத்துக்கு மாத்தினீங்கன்னா நீங்கள் கொடுக்கின்ற தண்டனை அந்த ஆசிரியருக்கல்ல, அந்த பள்ளிக்கும் அங்க படிக்கின்ற மாணவர்களுக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது இந்த தேர்ட் டைம் வரும்போது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 10th 12th students எல்லாம் பாத்தீங்கன்னா தங்களுடைய கல்வியில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கும் பொழுது இது போன்று களை எடுக்கின்ற வேலைகளை செய்யறேன்னு சொல்லி வருகின்ற நிர்வாகம் செய்தால் நிச்சயமாக அது நமது திருமண்டல பள்ளிகளுக்கு மிக மிக ஒரு பின்னடைவாக அமையும். புதிதாக ஒரு நிர்வாகம் வந்து என்ன பண்ணும், இன்னும் பின்னடைவுக்கு தான் சொல்லும். தயவு செய்து புதிதாக வர இருக்கின்ற நிர்வாகம் அதை தவற செய்யக்கூடாது. அதுபோல ஆசிரியர்களும் கண்டிப்பாக அரசியல் செய்யக்கூடாது. எப்படி ஆயர்கள் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்றேனோ அதே போல நிச்சயமாக ஆயர்கள் அரசியல்கள் செய்யக்கூடாதோ அது போல ஆசிரியர்களும் செய்யக்கூடாது. அப்போ நீ எப்படி, நீ அரசியல் தானே பண்ண, நீ லேஸ் போட்டாலா அரசியல் பேசி தானே என்ன பண்ண, போட்டு அடிச்சே அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றது என் காதுல கேட்குது. அதனால்தான் நானும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றேன். தெரிந்தோ தெரியாமலோ நான் ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்து ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து இந்த தேர்தலில் சில தாக்கங்களை, சில ஈர்ப்புகளை நான் ஏற்படுத்தியிருக்கிறேன். எனவே எப்பொழுது நான் அரசியல் நிலைப்பாடு எடுத்தனோ அப்பொழுதே இந்த ஆசிரியராக பணியாற்ற இருக்கின்ற அந்த தார்மீக உரிமையை நான் இழந்து விட்டேன். நான் அதை நல்லாவே உணர்கிறேன். அதனாலதான் பாத்தீங்கன்னா புதிய ஜோதிமணி ஐயா தலைமையிலான நிர்வாகம் வந்த போது என்கிட்ட கேட்டாங்க, நிறைய பேர் சொன்னாங்க, போய் என்ன பண்ணுங்க, காசை கிளைம் பண்ணுங்க, போய் ஜாயின் பண்ணுங்க. நாங்க ஒருபோதும் அதை செய்ய மாட்டேன் என்று நான் சொன்னேன். காரணம் வந்து ஆசிரியர் அரசியல் செய்தால் அது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பள்ளியில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அதுபோல ஆசிரியர் பெருமக்களையும் இரண்டு பிரிவாக மாறும். எனவே நிச்சயமாக புதிய நிர்வாகம் வந்த உடனே முதல் வேலை என்ன பண்ணுவேன், என்னுடைய ரிசைன் லெட்டர், என்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டு நியாயமாக ஒரு லிஸ்ட்ல இருக்க ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் நான் கண்டிப்பா விட்டு கொடுத்துருவேன். அதுல சில விஷயங்கள் இருக்காது, நான் கண்டிப்பா என்ன பண்ணுவேன், செய்வேன். அது எனக்கு செய்து தருவார்கள் என்று நான் மனதார நம்புகிறேன். அப்ப நீ என்ன பண்ணுவ? நான் என்னமா பண்ணிட்டு போறேன், சென்னையில என்ன பண்ணுது, திறந்த வாசல் வந்தாரை வாழ வைக்கும் சென்னை எனக்கு இருக்குது. ஆட்டோ ஓட்டி கூட என்ன பண்ணுவேன், ஜாலியா படுத்து தூங்கிட்டு தூத்துக்குடி ஆசிரியர் திருமணம் சிறப்பா இருந்தா போதும், அதை பார்த்து கொண்டே சிறப்பா இருப்பேன். அப்படியெல்லாம் ஆண்டவர் என்னை விட்டு விட மாட்டார். ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவார், கடவுள் வந்து ஒரு வாசலை அடைத்தால் 7 வாசலை திறப்பார்னு சொல்லுவாங்க. அது போல பாத்தீங்கன்னா இந்த ஆசிரியர் பணி என்ற வாசல் எனக்கு அடைக்கப்பட்டாலும் திறந்த வாசலை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். நிச்சயமாக தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துக்கும் நான் இன்றும் விசுவாசமாக இருப்பேன். நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் வண்ணமாக தொடர்ந்து என்ன பண்ணுவேன், பேசுவேன், செயல்பாடுகளிலும் ஈடுபடுவேன். என்னோட திருமண்டல மீட்பு இயக்கமும் மிக ஸ்ட்ராங்கா இருக்கு. அங்க இருக்கின்ற, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, அங்க நல்ல தலைவர்கள் இருக்காங்க, அவங்க கண்டெடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா. அது போல பாத்தீங்கன்னா வட்டக்கோயில் ஜான்சன் அவர்கள் மிக சிறந்த ஒரு தலைவர், நேர்மை நீதியில் இருப்பவர், தன்னோடு இருக்கின்ற நண்பராக இருந்தாலும் சரி, தன்னுடைய தோழராக இருந்தாலும் சரிதான், உண்மை உண்மைன்னா பொய் பொய்னான்னு சொல்லி அடிக்கிறாரு. அது போல எம்னேஸ்வர் மங்கள்ராஜன் அவர்களும் பாத்தீங்கன்னா மிக நேர்மையான ஒரு மனிதர். அது போல பாத்தீங்கன்னா எங்களுடைய பொருளாளர் ஸ்டாலின் அண்ணர், அதாவது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, 1000 தப்பு பண்ணாலும் என்ன தான் அவ்வளவுதான், அட்டி பிடிதான் சொல்லி இறங்குற ஒரு நல்ல மனிதர், நேர்மையான மனிதர். அதுபோல புதுக்கோட்டையை சேர்ந்த அன்பு சகோதரர் ஆல்வின் அவர்கள் ரொம்ப நேர்மையான ஒரு மனிதர். யார் தவறு செய்தாலும் முகத்துக்கு நேரே எந்த பயமும் இன்றி தெளிவாக எடுத்துக்கூடிய ஒரு நல்ல நபர். அவரும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய திருமண்டல மீட்பு இயக்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலன். அது போல பாத்தீங்கன்னா நமது ஆன்மீக வழிகாட்டியாக எங்களுக்கு இருப்பவர் அண்ணன் ஆடிட்டர் பொன்பாண்டி அவர்கள். அவர்களும் பாத்தீங்கன்னா அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்களோடு நெருங்கிய ஒரு உறவை கொண்டவர்கள். இந்த திருமண்டலத்துக்காக 21 வருடம் திறப்பின் வாசலில் நின்று எல்லா ஆலயங்களுக்கும் சென்று உபவாச கூட்டங்கள் நடத்தியவர். அண்ணெல்லாம் பண்ண ஜெபம் தான் பாத்தீங்கன்னா எங்களை போன்றவர்களை எழுப்பி பேச வைத்தது. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்துக்கு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பு கிடைத்திருக்கிறது. அது போல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எனவே நிச்சயமாக இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் வந்து ஆள போகின்ற கட்சி STK Rajan அண்ணன் அவர்களுடைய கட்சிக்கு ஆட்சியிலும் அது போல பாத்தீங்கன்னா அனைத்து ஆலோசனைகளிலும் தொடர்ந்து என்ன பண்ணும், ஒரு ஆக்டிவா ஒரு நல்ல ஒரு சிறப்பான செயல்பாடை வெளிப்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அதாவது இந்த திருமண்டல பள்ளிகளை நிர்வகிக்கின்ற மேலாளர்கள் பாத்தீங்கன்னா முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், அதுபோல கல்வி சம்பந்தமான அதிகாரிகளை தான் என்ன பண்ணுவோம், அதுல போகணும்னு சொல்லி நாங்களும் என்ன பண்றோம், வலியுறுத்தி வருகிறோம். அவங்களுக்கும் தெரியும் இங்க இருக்கிற நிறைகள் குறைகள் என்ன பிரச்சனைங்கிறது தெரியும். எனவே நிச்சயமாக அரசியல் ஈடுபாடு, அரசியல் தலையீடு இன்றி இந்த திருமண்டல பள்ளிகள் நிர்வாகத்தை சிறப்பாக கொண்டு செல்வார்கள், அனைத்து கல்வி நிறுவனங்களையும் எடுத்து செல்வார்கள் என்பது எங்களுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அது மட்டுமின்றி இந்த கல்வி நிறுவனங்களிலிருந்து சிறந்த எஜுகேஷன், அதாவது quantity is not important, quality is very important சொல்லுவாங்க. அதாவது அதிகமான மாணவ மாணவிகள் படிக்கணும் அப்படிங்கிறத விட குறைந்த மாணவர்கள் படித்தாலும் தரமான மாணவ மாணவிகளை உருவாக்குகின்ற பொறுப்பு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட தான் வந்து. இந்த குவாலிட்டி அங்க வந்து நல்ல கல்வி அறிவு வந்து விட்டால் நிச்சயமாக நீங்க ஸ்ட்ரென்த்துக்கு அலைய வேண்டிய தேவையில்லை. ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா அந்த ஏப்ரல் மே மாதங்கள்ல ஆசிரியர் பெருமக்கள் ஆட்டோ பிடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு வீடு வீடா சுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அது போன்ற நிலைமை இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல நமது பள்ளிகளின் தாளாளர்கள் வீட்டுல கியூல நிக்கணும் எங்களுக்கு வந்து அட்மிஷன் கொடுன்னு சொல்லி அந்த ஒரு நிலையை நம்ம வந்து எட்ட வேண்டும். அதற்காக ஆசிரியர் பெருமக்கள் அரசியலை மறந்து அனைவரும் ஒன்றாக இணைந்து உழைப்பதற்கு நீங்கள் தயவு செய்து தயாராக முடியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரசியல் வந்து ஆயர்களுக்கு ஏன் கூடாது, ஆசிரியர்களுக்கு ஏன் கூடாது அப்படின்னு சொல்றேன்னா, கண்டிப்பாக அந்த ஊர்ல இருக்கட்டும் அந்த பள்ளியில இருக்கட்டும் இரண்டு பிரிவாக பிரிந்து அது வந்து அனைவருக்கும் தலைவலியை கொடுக்கும். அப்படிதான் பாத்தீங்கன்னா நாசரேத் அருகில் உள்ள ஒரு ஆனந்தமாக இருக்கின்ற ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அங்க பணியாற்றுகின்ற ஒரு ஆயருக்கும் அந்த ஆயரம்மாக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு. என்னுடைய சமூக வலைதளங்களை நான் வெளியிட்டேன். இப்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழல் அங்கு நிலவுகிறது. இப்போ அந்த ஊர்ல ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சமாதானமாக மக்களை தேர்வு செய்து வைத்திருக்காங்க. அந்த தேர்வுலையும் பாத்தீங்கன்னா ஒரு தரப்புல என்ன சொல்றாங்க, நாங்க வந்து சொன்னோம், இப்படி சொன்னோம், தேர்தல்னு சொன்னோம், ஆனா வந்து அந்த ஆயர் வந்து தேர்தல் இல்லாம எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பண்ணியாச்சு, பேசி பஞ்சாயத்து முடிச்சாச்சு. ஆனால் தற்பொழுது இந்த நாமினேஷன் இரண்டு பேருக்கு வந்து பாஸ்டேட் கமிட்டிக்கு கொடுக்கிற அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயருக்கு இருக்குது. ஸோ ஏற்கனவே சொல்லது போல ஆயர் வந்து செயல்படவில்லை என்று என்ன பண்றாங்க ஒரு தரப்பினர் என்று சொல்லும் பொழுது, நான் அந்த ஆயர் அம்மா, ஆயர் அம்மானா ஆயரோட அம்மா இல்ல, குருபானருடைய அம்மா துணைவியார், அவர்கிட்ட என்ன பண்ண நான் பேசினேன். அப்போ ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, சார் இதுல நீங்க தலையிடாதீங்க, இது எங்களுக்கு தெரியும், இது ஆயரோட உரிமை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, அடிச்சு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படி கேட்க முடியும்? சரிம்மா ரொம்ப நன்றிம்மான்னு சொன்னேன். ஆனா நான் ஒண்ணு சொன்னேன்னா, அதாவது அவர்கள் எந்த அணியினராக வேண்டுமானாலும் இருந்து போட்டோம், ஆனா தகுதியானவர்களுக்கு இரண்டு நாமினேஷன் இருக்குன்னா இங்க ஒருத்தருக்கு அங்க ஒருத்தர் கொடுத்துருங்க. அப்பதான் என்ன பண்ணும், நீங்கள் அந்த இடத்துக்கு சென்றாலும் அங்களுக்கு ஒரு பேர் இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இரண்டு பிரிவு என்பதை மறந்து ஒரு பிரிவாக மாறுவான்னு சொன்னேன். அவங்க இன்னொன்னு சொன்னாங்க, நாங்க வந்து போறோம் அதுக்குன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க போறீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஃபேவரான ஆளுக்கு கொடுத்து என்ன பிரயோஜனம்? வர்ற ஆயர் என்ன பண்ணுவார், திரும்ப அரசியல் பண்ணுவார். ஏன் அந்த நிலைப்பாட்டை நீங்க தொடர்பு வைக்கணும்னு சொல்லி சொல்லும் போது அவங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம தலையிட முடியாதா? இது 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 இங்கதான் நம்ம என்ன பண்றோம் பண்ணோம். எதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நிர்வாகத்தினர் வந்து என்ன பண்றாங்க, ஆயர்கள் இப்படி பழி வாங்குறாங்கன்னா இது போன்றுதான். உங்களுக்கு நியாயமான ஒரு இடம் இப்ப இருக்கு, நியாயமான சூழ்நிலை இப்ப நிலவும் போது யார் உங்களுக்கு சத்துருவாக இருந்தார்களோ, யார் உங்களுக்கு எதிரியாக இருப்பதாக நீங்கள் நினைத்தீர்களோ அவர்கிட்ட நம்ம சமாதானம் இருக்க வேண்டியதானே, எங்க ஒண்ணு அங்க ஒண்ணு கொடுத்துட வேண்டியதானே. ஏற்கனவே உங்க கூட ஒருத்தன் இருக்கான், அவன் உங்களை விட்டு வெளியே போக மாட்டான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதிர்த்தரப்புல இருந்தவங்க கூட்டி என்ன பண்ணும், உன் சத்துரு பசியா இருந்தால் போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தா தண்ணியை கொடு, அப்ப வந்து எரிகிற தலையில அவன் நனைப்புல தலையில குவிப்பான்னு சொல்லி சொல்லுதுல பைபிள். அவனை கூட்டு பெருந்தன்மையா தம்பி இந்த அணி ஒண்ணு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போறது என்ன கஷ்டம்? அதுதானே ஆயர், அதுதானே நீங்க வந்து ஆன்மீகவாதிகளா இருக்கீங்க. அங்க வந்து எங்களுக்கு தெரியும் ஆயர் தான் கொடுப்பாரு, என்னத்துக்கு? இதெல்லாம் மாறும், அதாவது நிலைமை மாறும். நம்ம வந்து உட்கார்ந்துட்டோம்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது. எங்கிட்டே சொல்றாங்க உங்க வேலையை பாருங்க நாங்க பாத்துக்கிறோம், இதுல நீங்க தலையிடாதீங்க. என்ன பேச்சு இது? அப்புறம் நம்மகிட்ட போன் போடுறது, அப்ப அழுறது அடிக்கிறாங்க ஊருக்காரங்க, அடிக்கதான் செய்வான். அடுத்த நிர்வாகம் வரதான் செய்யும். எது எப்ப நடக்குன்னு எதுவுமே தெரியாது, எதுவும் நிரந்தரம் அல்ல. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இங்கு யாரும் வந்து நமக்கு எதிரானவர்கள் இல்ல, யாரும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இல்லை அப்படிங்கிறது இது ஒரு வாய்ப்பு. அதை தயவு செய்து ஆயர்கள் நீங்க என்ன பண்ணுங்க, அரசியல் செய்யாதீர்கள், நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் இரவில் எது வேண்டுமானாலும் மாறலாம். ஆசிரியர்கள்ட்ட காணப்படுகிற இன்னொரு அருவருப்பு என்ன அப்படின்னா, இந்த பள்ளியில வந்து பள்ளி வேலை நேரத்துல மாணவ மாணவிகளை பார்க்க வைத்து கொண்டு விருந்து உண்பது, அறுசுவை உணவை திங்கிறது, போஜன பிரியனா இருந்தா உன் தொண்டையில கத்தியவைன்னு சொல்லி இருக்குது. இதை நான் நிறைய நேரம் சொல்லிட்டே இருக்கேன். வருகின்ற புதிய நிர்வாகம் இதை அளவு பண்ணவே கூடாது. இது ஒரு அசிங்கம், ஒரு அருவருப்பு. டீச்சர்ஸ் கேட்டா நாங்க சம்பாதிக்கோம், எங்க காசு நாங்க திங்கோம். உங்க வீட்டுல உன் புள்ள வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு திருப்தியா இருக்கும்போது ஒரு பிரியாணி சாப்பிட்டா அவனுக்கு பசி எடுக்கதான் செய்யும். அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளைகள் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றது, அவங்களே பரிமாற சொல்லுவாங்க. அதான் பெருங்கொடுமை. மத்தியானம் வேணும்னா பசியா இருப்பான், அவனை வச்சு இவங்க உட்காந்து தின்னுட்டு அப்புறம் மிச்சம் மீதி என்ன பண்றது, அவன் கள்ளி போடுறது. இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் புதிய நிர்வாகங்கள் என்ன பண்ணணும், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். எனவே வருகின்ற புதிய நிர்வாகம் தயவு செய்து பழி வாங்குகின்ற அந்த செயலை விட்டு விட்டு நல்ல ஆசிரியர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை பயன்படுத்த வேண்டும். அதுதான் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் கோரிக்கை. அது மட்டுமல்ல, இந்த ஆசிரியர் தேர்தலை சிறப்பாக நடத்தியவர்கள் யார் அப்படின்னா நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் அன்று இங்க வரல, போடுற டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. நான் கேட்டதுக்கு பாத்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கு வந்து உடல் சரியில்லை, நிலை சரியில்லைன்னு சொன்னாங்க. ஆனா உண்மையான காரணம் அது இல்லை, உங்களுக்கு தெரியும். கடுமையான மிரட்டல்கள், கடுமையான ஏளனங்கள், கடுமையான ஏச்சு பேச்சுக்கள்லாம் இருந்துச்சு. அதையும் மீறி தற்பொழுது நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் மேலாளராக இருக்கின்ற அண்ணன் தேவா கேபிள் ராஜன் அவர்களும், அதாவது அவங்க ஃபுல்லா, அதாவது அவர் நல்லா செட்டில்டு, சும்மா உட்கார்ந்தா போதும் அவங்க டிராயர்ல கல்லால வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து விழும். அதெல்லாம் விட்டுட்டு கடந்த 10-15 நாட்களாக அவரும் அவருடைய சகோதரரும் பாத்தீங்கன்னா சாமுவேல், நீங்க பாத்திருப்பீங்க, ஐயா கூட என்ன பண்ணுவாங்க, ஜம்முன்னு ஒரு பாடி கட்டுமா இருந்திருப்பாங்க. அவருடைய சகோதரர் இறங்கி வந்து வேலை செஞ்சு அனைத்து தேர்தல்களையும், குறிப்பாக இந்த ஆசிரியர் மகள் தேர்தலையும் சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அண்ணன் அவர்களுக்கும் அதுபோல அவர்களுடைய இணைந்து செயல்பட்ட தேர்தல் ஆபீசர் 1 ரத்தன்ராஜ் ஐயா அவர்களுக்கும், அதுபோல ஜான் சந்தோஷம் ஐயா அவர்களுக்கும், அதுபோல நமது திருமண்டல அயன்மேன் அன்பர்தாஸ் ஐயா அவர்களுக்கும், திருமண்டலத்தில் உள்ள அனைத்து அலுவலக ஊழியர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அரசியலை தவிர்த்தால் ஆலயங்கள் மட்டும் கையெடுத்து கும்பிடும் இடமாக இராமல் ஆசிரியர்கள் எங்கெல்லாம் பணியாற்றுகிறார்களோ அவர்களும் ஆலயத்துக்கு ஈடாக அந்த பள்ளிகளும் அங்கு பணியாற்றுகிறவர்கள் ஆண்டவருக்கு இணையாக போற்றப்படுவார்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து. அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.